வானவராயன் கோட்டையிலே முதல் வாசப்படியில் காவல் புரிந்து கொண்டிருக்கும் ஐயனார் அப்பன் என்று அழைப்பார். வன்னிய கருங்காலிக்கு முதல் வகை காவல் புரிந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் யாராவது வருவார் என்று பார்த்துக் கொண்டிருக்கிறார். யார் வருவார்?
வானவராயன் கோட்டை. இந்த வானவராயன் கோட்டையிலே முதல் வாயற்படி இதுதான். இந்த வாயற்படி பிரகாரம் வாயற்படி நுழைய வேண்டும். உள்ளே சென்றால் எப்படியும் அந்த கருங்கால வள்ளி மரம் இருக்கும். செல்கிறேன் இப்போது உள்ளே.
ஏய்,
சபாஷ்,
யாரடா நீ?
முதலில் நீ யாரடா? யார்?
ஏய், இந்த வானவராயன் கோட்டையிலே முதல் வாசப்படியிலே காவல் புரிந்து கொண்டிருக்கும் ஐயனார் அப்பன் என்று அழைப்பார்.
ஐயனாரப்பா.
இருக்கையிலே நீ யார்? நீ எதற்காக இங்கு வந்திருக்கிறாய்?
எதற்காக என்றால், என்னுடைய அன்னைக்கு ஆலை பற்றி கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும்.
எதற்காக? அதற்காக
ஆகையால் உன்னுடைய கோட்டையிலே இருக்கிறது கருங்கால வன்னி மரம். அந்த வன்னி மரத்தை எடுத்து சென்று வந்திருக்கிறேன். எனக்கு வழிவிடு, நல்ல முறையில் செல்கிறேன்.
டேய், நீ யார்? நீ உன்னுடைய பெயர் என்ன?
என்னுடைய பெயரோ கல்லி காத்தால். வெக்கராய்க்கு குண்டத்துக்கும் உணாவதி சொல்லக்கூடிய குண்டத்துக்கு பிறந்தவன். என் பெயர்தான் கல்லி காத்தால்.
ஏ கள்ளி காத்தா, எங்கே வந்திருக்கிறாய் தெரிகிறதா?
எங்கே வந்திருக்கிறேன்?
இந்த வானவராயன் கோட்டையிலே உன்னால் அந்த வாசப்படியிலே நொய்ய முடியுமா? இந்த ஐயனாரை மீறி நீ அந்த வன்னிய கருங்காலியை எடுக்க முடியுமா? ஏய், யாரிடத்தில் என்ன பேசுகிறாய் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய்.
டேய், அடே ஐயனாரப்பா, நல்ல முறை சொல்கிறேன்.
டேய் கள்ளிக்காத்தா,
வேண்டாம் உனக்கு வீண்பிடிக்காத வழிவிட்டால் உனக்கு நன்மை, இல்லை என்றால் என் கருத்திற்கு மாலை பதம் பார்த்து விடும்.
இல்லை என்றால் டேய் அடா முட்டாள், இந்த வன்னிய கருங்காலியை உன்னால் எடுக்க முடியுமா?
ஏன் முடியாது?
முதல் வாசப்படியிலே ஐயனார் அப்பன் அமர்ந்து கொண்டிருக்கிறேன்.
யாரா இருந்தால் சரி,
என்னை வென்ற பிறகுதான் அந்த வன்னிய கருங்காலி உன்னால் எடுக்க முடியும்.
இல்லை என்றால் இருக்க முடியுமா?
உன்னால் முடியவே முடியாது. ஆனால் இருந்தாலும் சரி, நீயா நானா என்று பார்த்து விடுவோம். எடு பார்க்கலாம்.
முடியாது. டேய், எழுத்து நில்.
எதிர்த்தில்லடா.
எனகுணமாக என்னிடம் பேசாதே.
குணமாக கண்ணியம் கற்குடன் கட்டிய முந்தனை
இது இல்லடா.
பாட பாட பகை நாட பாட பாட பகை நாட.
இது இல்லடா.
எதிர்த்து நில்.
ஏ கள்ளிக்காத்தா, அந்த விண்டலம மண்டல புகழ நானும் தொடுத்து விட்டாயோ.
நீ யார்? நானா?
இரண்டில் ஒன்று நீயா நானா என்று பார்த்து விடுவோம்.
உண்மையாகவா?
ஆகட்டும்.
சொல்வைக்கு நீயா நானா
ஆகட்டும்.
அண்ணையே, தாயே,
ஐயனரப்பா, நிறுத்து மகனே.
ஐயனே, என்ன? யாரது?
வந்திருப்பது யார் தெரியுமா?
யாரது?
என்னுடைய மகன், அவன் தான் கள்ளிக்காத்தான்.
உன்னுடைய மகன் கள்ளிக்காத்தானா? நான் என்ன செய்ய வேண்டும் அம்மா, என்ன செய்ய வேண்டும்?
எதற்காக தெரியுமா வந்திருக்கிறான்?
எதற்காக வந்திருக்கிறார்?
என்னுடைய ஆலயம் கட்டுவதற்காக வந்திருக்கிறான்.
தங்களுடைய ஆலயம் கட்டுவதற்காக என்னிடத்தில் வந்திருக்கிறார். எதற்காக வந்திருக்கிறார் என்னிடத்தில்?
அதற்கு தேவையான வன்னிய கருங்காலி மரம் எடுக்க வந்திருக்கிறான்.
அப்படியா?
ஆகையால் அவன் யார் தெரியுமா?
ஆகையால் யாருக்கு?
என்னுடைய மகன் என்று சொல்கிறேன் அல்லவா?
உண்மைதான்.
உன்னுடைய சகோதரனும் அவனே.
தாயே, நான் ஏதாவது தவறுகள் செய்திருந்தால் என் தவறை மன்னி, தாயே மன்னி.
அந்த வன்னிய கருங்காலி மரம் எடுக்க அவனுக்கு வழிவிடு.
எடுக்க அவனுக்கு நான் வழிவிட வேண்டும். நண்பா, சகோதரா, முதலிலே என்னிடத்தில் கூறியிருந்தார் நான் உன்னுடைய சகோதரன் என்று சொல்லியிருந்தால் உனக்கு தாராளமாக நான் வழிவிட்டேன்.
சபாஷ்.
ஆனால் என்னிடத்தில் ஏடா கூடமாக ஏதோ பேசிவிட்டான். இருந்தாலும் பரவாயில்லை, என்னுடைய சகோதரனாக இருக்கிறாய், உனக்கு வன்னிய கருங்கால் தானே வேண்டும்.
உண்மைதான்.
மிக ஜாக்கிரதையோடு சென்று வன்னிய கருங்காலி எடுத்து வருகிறேன்.
தாராளமாக அப்பா, அந்த அரச உடனே இப்பொழுது அடுத்த வாயர் படையிலே யார் இருக்கா என்று பார்க்க வேண்டும். அன்னையும் வெல்ல வேண்டும். வட வாயற்படி வடக்க இருக்கக்கூடிய ஆயர்குலம். ஆகையால் இப்ப செல்கிறேன் அந்த வாயற்புலத்தை அருகாமையில்.